ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ அங்கே ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும்போது அந்த ஹஞ்சு பின்னாடி இருந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிருப்பா. ஹீரோ கொஞ்சம் கூட அவளை கண்டுக்காமல் தள்ளி விட்டுட்டு நேராக கிளம்பி ஹீரோயினை பார்க்க வரான். உனக்கு என்ன கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நான் இங்கே வராதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ஹீரோ சொல்ல, இதாங்க என் வீடு, இங்கே நான் வராமல் வேறு எங்கே வர முடியும் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. முதல்ல நீ இங்கேருந்து வா அப்படின்னு ஹீரோ ஹீரோயினோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது ஹீரோயின் ஹீரோக்கு பின்னாடி அவன் சட்டையில் ஒட்டியிருக்கிற அந்த மேக்கப் பவுடரை பார்க்குறா. ஆமாம் ஒரு நிமிஷம் இல்லைங்க, இது என்ன உங்கள் கோட்டில், நீங்கள் நேராக ஹோட்டலுக்கு போயிட்டு தானே வரீங்க, அது ஏன் பொண்ணுங்களோட மேக்கப் பவுடர் உங்கள் கோட்டில் ஒட்டியிருக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஹீரோக்கு ஒரு நிமிஷம் எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வருது, ஓ அது இவ பண்ண வேலையோ அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றி நீ யோசிக்காத அப்படின்னு ஹீரோயினை கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் ஹீரோயினோட கண்ணு ஃபுல்லாக அந்த கோட்லேயே இருக்குது. இதை பார்த்து ஹீரோ டென்ஷன் ஆகி, ஏம்மா தாயே இரு, இந்த கோட்டை கழட்டி இரு அப்படின்னு சொல்லி கோட்டை கழட்டி கையில் வச்சுக்கிறான். ரெண்டு பேரும் காரில் ஏறி உட்கார்ந்ததுக்கப்புறம் கூட ஹீரோயின் அந்த கோட்டையே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கா. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ சந்தேகப்படுற அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமாம் நீங்கள் டெய்லி ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒருவேளை நைட்டு டெய்லி ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறீங்களே அதுக்கு காரணமும் இதானா, யார் அந்த பொண்ணு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஹலோ, எனக்கும் ஹஞ்சுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எங்களுக்கும் அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு ஹீரோ சொன்னதும், ஓ அந்த பொண்ணு பேர் ஹஞ்சு, அப்போது அவளை பார்க்க தான் டெய்லி நீங்கள் நைட்டு ஹோட்டலுக்கு போகிறீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இங்கே ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவனுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. இப்போ ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே, சும்மா உங்களை பயமுறுத்தி பார்த்தேன், அதுக்குள்ள ரொம்ப பயந்துட்டீங்க போல, ஒரு பொசசிவான கேர்ள் ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஆக்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போதான் ஹீரோக்கும் எப்பா ஒரு நிமிஷம் நம்மளை தூக்கி வாரி போட வச்சுட்டாலே அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு ரெண்டு பேரும் இப்போ எங்கே போகிறாங்க அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறாங்க. ஏன்னா ஹீரோவோட வீட்டில் எந்த சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பொருளும் கிடையாது இல்லையா, அதனால அதெல்லாம் வாங்க போகிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு இப்போதான் ஒரு ஞாபகம் வருது. ஆமாம் காலையில் நீங்கள் கையையே தூக்க முடியல, எனக்கு வலிக்குது, சட்டை கூட போட முடியலன்னு சொன்னீங்க, நான் தான் கட்டி விட்டேன் போட்டு விட்டேன், இப்போ என்ன எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா என்கிட்ட நடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை மொத்து மொத்து நாலு சாத்திட்டு இருக்கா. ஹீரோவும் சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ அங்கே சமைச்சிட்டு இருக்கான். இப்போதான் ஹீரோவுக்கு முத முதல்ல அவங்க வீட்டில் ஒருத்தர் சமைக்கிறத பார்க்குறான், அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் இங்கே தான் இவ்வளோ பெரிய வீடு இருக்குல்ல, நீ இங்கேயே தங்கிடலாம்ல, இந்தா என்னோட வீட்டோட இன்னொரு கீ அப்படின்னு ஹீரோ கொடுக்க, அதை எப்படி நான் இங்கே தங்க முடியும், அது நல்லது இல்லையே, நாளைக்கு மீடியாவில் ஏதாவது எழுதிட்டாலும் உங்கள் பேரும் கெட்டு போயிடும், என்னோட பேரும் கெட்டு போயிரும்ல அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ நீ என்னோட நல்லதை பார்த்து யோசிக்கிறியா இல்லை மீடியாவில் உன் பேர் வந்துடும் நீ யோசிக்கிறியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ரெண்டும் தான், ஏன்னா நம்ம ரெண்டு பேராலையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்ம ரெண்டு பேரும் ஏன் நம்மளோட பேர் டேமேஜ் பண்ணிக்கணும், அதுவும் இல்லாமல் நீங்கள் போட்ட கான்ட்ராக்ட் முடிய எனக்கு கொஞ்ச நாள் தானே இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா.
இப்போ நீ என்ன சொல்ல வர, நீ என்னை லவ் பண்ணிடுவேன் நீ பயப்படுறியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் கண்டிப்பாக, உங்க கூட பழக பழக எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, நான் எங்கே உங்களை லவ் பண்ணிடுவேன்னு, அதனால நான் என்னோட லிமிட்லேயே இருந்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோ கொஞ்சம் அமைதியாக இருக்கான். இருந்தாலும் நீ சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்டு தான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு, நாளைக்கு நீ இங்கே தங்கிக்கோ, அதுக்கப்புறமா உன்னோட வீட்டுக்கு போ, அதுக்குள்ளே நான் அந்த வீட்டை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினும் சரின்னு சொல்கிறா. ரெண்டு பேருமே நைட்டு தூங்க போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல. ஏன்னா ரெண்டு பேருக்குமே அவங்கள பிடிச்சிருக்கு, ஆனால் அவங்களால வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. மறுநாள் எழுந்திரிச்சு ஹீரோ காலையில் ஆஃபீஸ் போயிடுறான். மத்தியானத்துக்கு மேலே அவனால் ஆஃபீஸில் உட்காந்து வேலையே பார்க்க முடியல. லஞ்ச் டைம் வந்ததும் எப்படியும் வீட்டில் டடா நமக்கு ஏதாவது சமைச்சிருப்பா, அதனால அங்கே போய் சாப்பிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு வர்றான். வீட்டில் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் உள்ளே இருக்க ஹீரோயின் பயந்து போயிடுறா. கிச்சன்லேயே ஒளிஞ்சு அப்படியே யார் வரான்னு எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது வர்றது ஹீரோ தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு அப்படியே ரிலீஸாகவே இருக்குது. ஏன் இவ்வளோ பயப்படுற, என்னோட வீடு ரொம்பவே சேஃப்டி செக்யூரிட்டி நிறைஞ்சது, இங்கே என்ன தவிர வேறு யாராலையும் வர முடியாது, என்னோட ஃபிங்கர் பிரிண்ட்டு பாஸ்வேர்டு எல்லாமே இந்த வீட்டை ஓப்பன் பண்ண தேவைப்படும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லை இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது இவ்வளோ பெரிய வீட்டில் ஒத்தையில் இருந்ததுக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ ஹீரோ டடாவை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேருமே உட்காந்து இப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உன்னோட வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் போயிட்டுருக்கு, சீக்கிரமாக ரெடி ஆகிடும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன ஒரு லாக் மட்டும் தானே ஃபிக்ஸ் பண்ணணும், மற்ற என்னபடி வீட்டு வேலை இருக்குது அங்கே, என்னோட ஹவுஸ் ஓனர் ஒரு ஆணி கூட அடிக்க விட்டதில்ல, அதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாரு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அதை பற்றி நீ எந்த கவலையும் பட வேண்டாம், ஏன்னா அந்த பில்டிங்கோட ஓனரே நான் தான் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது புரியாமல் என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த பில்டிங்கை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு ஹீரோ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகி நிற்கிறா. இங்கே ஹீரோ ஹீரோயினுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு தண்ணி கூடி ஒன்றும் அதிர்ச்சி ஆகாது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இப்படி லூஸ் தரமாக பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பில்டிங்கே ஏன் வாங்குனீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஏ அப்பெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, உனக்காகலாம் வாங்கலை, அந்த இடம் நல்லா பிஸ்னஸ் பண்ணால் நல்லா செட் ஆகிற இடம், அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொன்னதும், அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷம் கூட நீங்கள் எனக்காக தான் வாங்கியிருக்கீங்க, நான் ஏமாந்து போயிட்டேன், நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் மைண்ட்லேருந்து மாறவே மாட்டீங்களே, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக நீங்கள் வாடகையை ஏற்றக்கூடாது, நான் இப்போ என்ன வாடகை கொடுத்துட்ருக்கணும் அதை தான் நான் தருவேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும் ஹீரோவும் சரின்னு சிரிச்சுட்டு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை நான் 2 வருஷம் லீஸுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், ஆ தெரியுமே, அதில் ஏற்கனவே 8 மாதம் முடிஞ்சு மீதி இருக்கிறதா உனக்கு இருக்குது அப்படின்னு ஹீரோ பிஸ்னஸ் ரீதியாக பேசிகிட்டு இருக்கான். இதை கேட்டுட்டு ஹீரோயின், அட்டா பாவி இதை கூட விசாரிச்சிட்டியா, கூட ஏன் சாப்பாடு தானே சாப்பிட்ற அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.